அப்பாடா, இன்னைக்கு தான் அரியர் எழுதிட்டு ஜாலியாக வந்திருக்கோம். அதுவும் வரும்போது கூலி படம் வேற பார்த்தோம். கூலி படத்தில் அந்த ரெண்டாவது ரோல உட்காந்து அந்த பொண்ணு தான்டா அழகா இருந்துச்சு.
அது இல்லடா, நம்ம ரோலே கடைசியாக பண்ணுது, அதான்டா அழகா இருந்துச்சு.
அது கரு கருன்னு நல்லாவே இல்லைடா.
போடா டேய்.
சரி வா, இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் அரியர் எழுதிட்டு ஸோ ரொம்ப இதாக இருக்கும், களைப்பாக இருக்கும். இப்போ ஒரு தூக்கத்தை போடணும்.
குட்டி பிசாசே.
நான் தான் குட்டி பிசாசே.
நான் தான் மோகினி பிசாசின் தலைவி.
நான் தான் மோகினி பிசாசோட துணை தலைவி.
இன்னைக்கு யார் உடம்புக்குள்ள போலாம்? இன்னைக்கு இந்த இவன் உடம்புக்குள்ள போலாமா? அடே வேணாம் வேணாம், இவன்லாம் சரிப்பட வேணாம். உங்க உடம்புக்குள்ள வரணுமா? வேணாம் வேணாம், பாவம்.
எனக்கு இங்கே தான் எங்கேயோ வாசம் வர மாதிரியே இருக்குது.
இது நம்ம வாடமா, இது நம்ம வாசமாச்சே.
என்னது? ஏய், இங்க ஒருத்தன் படுத்திருக்கான் பாரு, ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. டேய், இங்க வர்ற ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. இவ்வளோ பெரிய ஆளா நின்றுட்டு இருக்கோம், இது கூட கண்டுக்காம நம்மளை விட்டுட்டு படுத்துட்டு இருக்காங்க. டேய்,
நம்ம இருக்கும்போது இவங்க எப்படி நிம்மதியா தூங்கலாம்?
படுக்கவே கூடாது இவங்கெல்லாம். யார் அடிக்கிற அடியில பாரு.
எதுக்குடா அடிச்ச?
நீ தானே அடிச்ச, ஏன்டா என்னை அடிக்கிற?
சரி, நான் அடிக்கலடா, என்னை யாரோ அடிச்சாங்கடா.
உன்னையும் அடிச்ச மாதிரி இருந்துச்சா?
ஆ, யாரா இருக்கும் அது?
ஐயோ தெரியலையே, ஒருவேளை நமக்கு தான் பிரம்மையா இருக்கோ. நம்ம இன்னைக்கு குடிக்கவே இல்லைல்ல, குடிச்சாதான் நமக்கு தூக்கம் வரும்.
அப்படி அதான்.
இன்னைக்கு ஒரு கட்டிங் போட்டாதான் தூக்கம் வரும்.
ஆமாண்டா டேய். இந்தா.
இவங்க சரக்கை குடிக்கிறாங்க, நம்ம வாடை தான் இது. இன்னைக்கு இவங்க அடிக்கிற அடியில சரக்கே தான் இனிமேல் குடிச்சிட்டே இருப்பாங்க.
இவனுங்க தூக்கத்தையே மறந்துடணும் இன்னைக்கு அடிக்கிற அடியில.
தூங்கவே கூடாது இனிமேல் வாழ்நாள் இவங்களாம் தூங்கவே கூடாது. அடிங்கடா.
இது யாரு அடிச்சது இப்ப?
அதெல்லாம் பிசாசு வேலையா இருக்குமோ அது?
என்னமோ சொல்ற.
சரி டேய், அந்த காலத்துல எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, விளக்கமாறு சீமாறு சீமாறு முறைலாம் தலைக்கட்டில் வச்சு படுத்தா பேய் அண்டாதுன்னு சொல்லியிருக்காங்கடா.
சரி, என்னென்னமோ சொல்ற, எடுத்துட்டு வா, படுத்து தூங்குவோம்.
ஏய், யாரா இவங்க விளக்க மாதிரியெல்லாம் வச்சு படுக்கிறாங்க?
ஏதோ ஒரு பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், விளக்குமாறு வச்சா பிசாசு அண்டாதா? இப்ப நாங்க அடிக்கிற அடியில இனிமே விளக்குமாறே அவங்க தொடக்கூடாது.
இதை வச்சு நம்மளை எத்தனை அடி அடிப்பாங்க, துரத்து துரத்து அடிப்பாங்கல்ல. இன்னைக்கு இவங்களை விளக்கு மாதிரி தொடக்கூடாது.
இதுல நாங்க எத்தனை அடி வாங்கியிருக்கிறோம்?
டேய் டேய் டேய், யாரு அடிச்சது? யாரு அடிச்சது? டேய், யாரு அடிக்கிறது?
விளக்கமாறு வச்சு அடிக்கிறாங்க.
யாரு அடிச்சது? ஐயோ,
நீ சொல்லு, வேற என்ன பண்றது அதுக்கு?
நீயே ஒரு ஐடியா சொல்லு ஏதாச்சும்.
செருப்பு வச்சு பாப்போமா?
என்னமோ சொல்ற.
வையி.
யாரா இவங்க திருப்பி பைத்தியக்கார மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறாங்க? செருப்பை வச்சா நம்ம வர முடியாதாம்மா?
ஏதோ லூசு பையன் சொல்லியிருக்கான், அந்த மாதிரிலாம் வச்சா ப பேய் இதெல்லாம் வராதுன்ட்டு. இப்போ பாரு, இவங்களை அடிக்கணும்டா, செம்மையா அடி.
ஐயோ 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 ஐயோ, டேய் டேய், ஏன்டா அடிக்கிற? இந்த செருப்பு வச்சு அப்படி பிச்சிருவேடா. இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்காடா?
என்னடா வழி இருக்கு
இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்காடா?
தெரியல எனக்கு, ஏதாவது நீ சொல்லு.
டேய் ஆமாடா, எங்க சண்டே ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்கடா, பைபிளை தலைக்கீழ வச்சு படுத்தா பேய் வராதுன்னு.
யாரா இவங்க ஒவ்வொன்றா வச்சு வச்சு படுத்துட்டு இருக்கிறாங்க?
பைபிளை வச்சா நம்ம பக்கத்துல வரமாட்டோமா? நாங்க இப்ப வந்து அடிக்கிற அடியில இவங்க இனிமே பைபிளே தொடக்கூடாது.
நம்மளுக்கு என்ன அந்த ட்ரிக்கு தெரியாதா? பெட்ஷீட்டு போட்டு அடிச்சா நம்மளுக்கு தான் சாக்கு அடிக்காதுல.
இவனுக்கு தான் நம்ம ஆளுங்களாச்சே.
டேய், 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 ஏன்டா இப்ப போர்வையை போட்டது? நான் குளிருதுன்னு சொல்லவே இல்லையாடா?
நல்ல விஷயம் போ. பைபிளை வச்சு படுத்தா வராதுன்னு சொன்ன எங்க திருப்பி அடிக்கிறாங்க.
டி, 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 D, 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 D. தப்பா சொல்லிட்டேன்டா. பை- வா- பைபிள் வாசிச்சாதான்டா வராது.
இது முதலே சொல்ல மாட்டியாடா?
சங்கீதம் தொண்ணூத்தொன்னு. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஆமென். இப்ப பாரு, நல்ல ஒரு தூக்கத்தை போட போறோம்.
ஐயோ வா-
ஒரு பிரேயர் பண்ணிட்டு ஒரு பிரேயர் பண்ணிட்டு படுக்க போறோம்.
ஐயோ வாசிச்சிட்டானே, ப்ரேயரும் பண்ண போறானா?
போச்சு. ஐயோ, இவனை எப்படியாச்சும் ப்ரேயர் பண்ண விடாம தடுக்கணும்.
ஆண்டவரே ஏசப்பா, இன்னைக்கு எங்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஐயோ, ஜெபம் பண்ணி முடிச்சிட்டாங்களே.
இப்ப பாரு எப்படி தூக்கம் மட்டும் வருதுன்னு.
சரி விடு, இவங்க நம்ம பசங்க தான், உண்மையாவா ஜெபம் பண்ணிருப்பாங்க?
அவங்கெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் நம்ம ஆளாச்சே, இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் நீ போய் தொட்டு பாரு.
பயமா இருக்கே, பயமா இருக்கே. ஐயோ ஏய் ரொம்ப எரியுது இவனை தொட்டா. ஆ
பொய் சொல்லாத, அவனுக்கு தான் நம்மாலாச்சே.
சரி, நாங்க இப்ப தொட்டு பாக்குறோம்.
தொட்டு பாருங்க, நல்லா வெணைய வச்சுக்க போறீங்க. ஆ பாரு இன்னைக்கு எப்படி சாக்கு
ஐயே ஐயே எரியுது.
அப்படியே சொன்னேன்ல,
சரி, இனிமே நம்ம பைபிள் வாசிக்கிறவங்க ஜெபம் பண்றவங்க பக்கத்துலலாம் போகவே கூடாதுப்பா. இவங்களும் உண்மையாதான் ஜெபம் பண்ணிருக்காங்க.
இனிமேலு யாராவது ஜெபம் பண்ணாம பைபிள் வாசிக்காம இருந்தாங்கன்னா அவங்க உடம்புக்குள்ள நம்ம போகணும்.
இனி நீங்களும் இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யாதீங்க. நீங்க ஏசப்பாவை ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிள் வாசிங்க. ஆமென்.
சூப்பர். எல்லாரும் நல்ல ஒரு கரங்களை கொடுங்க குழந்தைங்க.